இந்தியாவின் நூறாவது ராக்கெட் லான்ச் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இருந்து ஒரு கேள்வி உறுதியா இருக்கும். ஸோ அது சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம்.
Welcome to T N P S Maths. நான் உங்கள் ஜெயபால்.
ISRO வோட நூறாவது ராக்கெட் லான்ச். இப்போ நம்ம கிரிக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னா யாராவது நம்மளோட இந்திய பிளேயர்கள் சச்சினா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், ஸோ யாரா இருக்கட்டும் ஹண்ட்ரட் அடிச்சாங்க அப்படின்னா ரொம்பவே செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ உலக அளவுலையுமே அதை பார்ப்பாங்க. அதே போல தான் ISRO நூறாவது ராக்கெட் லான்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை வருஷ காலம்னா நாற்பத்தி ஒன்பது வருட காலகட்டத்துல இருந்து. அதாவது ISRO எப்ப உருவானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ISRO அப்படிங்கிற அமைப்பு உருவானுச்சு. ஸோ அது அதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல நூறாவது ராக்கெட் லான்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை நீங்க கிளியரா தெரிஞ்சுக்கலாம். என்ன ராக்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா G S L V F fifteen. Okay, so நூறாவது ராக்கெட் லான்ச். நூறாவது ராக்கெட் என்ன? G S L V F fifteen. இதோட ஹைட் என்ன அப்படின்னா ஐம்பது புள்ளி ஒன்பது மீட்டர். ஓகேவா? சோ இது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் என்னன்னு கேட்பாங்க. January twenty nine two thousand fifteen. அதாவது ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்ட நாள், இந்தியாவின் ISRO வின் நூறாவது ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் அப்படின்னு கேட்பாங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. டைம் என்ன? காலையில ஆறு இருபத்தி மூணு மணி. ஓகே, சோ காலையில ஆறு இருபத்தி மூணு மணி. இப்ப இந்த ராக்கெட்ல இருந்து என்ன சேட்டலைட் லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா N V S zero two. Okay, இதோட வெயிட் என்ன? ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கேஜி. இதோட வெயிட் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கேஜி. ஆக்சுவலா வந்து நான் இங்க ஒரு வேல்யூ நோட் பண்ணிருப்பேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். அதாவது சேட்டலைட் விண்ணில் செலுத்துறாங்க அப்படின்னா அது நம்ம பூமியை சுத்தி வரும். ஓகேவா? இப்ப GSLV அப்படின்னா அதை பூமத்திய ரேகை சைடு சுத்தி வரும். அதே இது பிஎஸ்எல்வி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா போலார் சைடு வந்து சுத்தி வரும். இது நான் ஆல்ரெடி நான் நம்மளோட சயின்ஸ் கிளாஸ் தான் எடுத்திருக்கேன், அதை பார்க்காதவங்களா நீங்க பாருங்க. ஓகே, சோ அப்போ இங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்னா இந்தியாவோட மேற்பரப்பு பகுதியில வந்துட்டு அது கிட்டத்தட்ட சாரி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துல சுற்றி வரும். ஓகே, சோ தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதோட லைஃப் டைம் என்ன, ஆயுட்காலம் என்ன அப்படின்னா பத்து வருஷம். ஓகே, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல லான்ச் பண்ணிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் இது ஒர்க் ஆகும். ஓகே, சோ லைஃப் டைம் பத்து வருஷம். இப்போ தற்போது ISRO வோட சேர்மனா யார் இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா we Narayanan. Okay, so Thiru we doctor V Narayanan. இவரு எத்தனாவது ISRO வோட சேர்மன் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சோ ISRO வோட தற்போதைய தலைவர் வி நாராயணன்ங்கிற தெரியும், நாராயணன் அவங்க எத்தனாவது தலைவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதோட சேர்த்து கூடுதல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா N V S zero two அப்படிங்கிறது இப்ப லான்ச் பண்ணியிருக்க ராக்கெட். இப்போ இவங்க வந்துட்டு ஒரு சீரீஸ் ஃபாலோ பண்றாங்க. இப்போ நம்ம இதுலலாம் வந்துட்டு ரஷ்யால பார்த்தா அப்போலோ ஒன் டூ த்ரீ இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம், Mangalyaan sorry Chandrayaan zero one two இந்த மாதிரி பார்த்தா அதே போல தான் இங்கேயும் N V S zero one zero two zero three zero four zero five வரைக்கும் வந்துட்டு ஒரு சீரியஸ் உங்க லான்ச் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ முதல் கட்டமா first N V zero one அப்படிங்கிற சேட்டலைட்டை எந்த ராக்கெட் மூலயமா அனுப்புறாங்க அப்படின்னா G S G S L V F twelve. இங்க எஃப் பிப்டீன் மென்ஷன் பண்ணிருக்கு, அது N V S zero two இப்ப நடந்தது. N V S zero one இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த N V S series இதை லான்ச் பண்ணும்போது எந்த ராக்கெட் யூஸ் பண்ணாங்க, G S L V F twelve. இது எந்த வருஷம் லான்ச் பண்ணாங்க, எந்த டேட்ல, May twenty nine two thousand twenty three. நல்லா கவனிங்க, நம்ம எல்லாம் கவனிக்கிறது நூறாவது ராக்கெட் லான்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதவே தான் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருப்போம். G S L V F fifteen, அதே போல N V S zero two satellite. அவங்க N V S zero one இந்த ராக்கெட் எப்ப இந்த சேட்டலைட் எந்த ராக்கெட் மூலமா அனுப்புனாங்க, எந்த டேட்ல அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ எப்படி வேணா ட்விஸ்ட் பண்ணலாம். நம்ம சாதாரணமா நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்றதை நம்ம கவனிக்காம விட்டுருவோம். ஸோ அதனால தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொல்லியிருக்கேன் இந்த கமெண்ட்டை ISRO சேர்மன் we Narayanan எத்தனாவது ISRO வோட தலைவர் அப்படிங்கிறத உங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது இருந்தா நோட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதே போல ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல இருந்து முயற்சி திருவினையாக்கும் பேட்ச் அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்களோ ஜாயின் பண்ணுங்க. ஆல்ரெடி கிளாஸஸ் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லைவ் கிளாஸ்லாம் நம்ம கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். அது போல மேக்ஸுக்கும் இண்டிவிஜுவலாக பேட்ச் இருக்கு. ஸோ அதையும் நீங்க ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணலாம். ஸோ ஃபர்தர் கான்டாக்ட்க்கு ஸோ கீழே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், eight nine four zero four seven two zero four zero. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட தகவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.